வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக உங்களுடன் ஸ்டாலின் திட்டப் பணிகளை புறக்கணித்து காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வாயிலில் நடைபெற்ற இந்த காத்திருப்பு போராட்டத்தில் வருவாய்த்துறை அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டனர் தமிழக அரசு உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம்களில் பெறப்படும் பல்லாயிரக்கணக்கான மனுக்களை இரவோடு இரவாக இணையத்தில் பதிவேற்றம் செய்திட நிர்பந்தம் செய்கிறது இதனால் பெண் ஊழியர்கள் வட்ட அலுவலகத்தில் அல்லல் படுவதை உயர் அலுவலர்கள் சிந்திக்க மறுக்கின்றனர் மேலும் இத்திட்டங்களுக்கு என உரிய கால அவகாசம் தராமலும் தனி நிதி ஒதுக்கீடு செய்யாமலும் வேலையை முடி முடி என்று நிர்பந்திப்பதால் வருவாய்த்துறை அலுவலர்கள் எவ்வாறு செய்ய முடியும் மேலும் மகளிர் உரிமை தொகை பெறும் அனைத்து விண்ணப்பங்களும் கள விசாரணைக்கு மொத்தமாக கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு அனுப்பப்படுவதால் பனிப்பழு மேலும் அதிகரித்துள்ளது எனவே இத்திட்டத்தின் அனைத்து பணிகளையும் முற்றிலுமாக புறக்கணிப்பு செய்வதாகவும் மேலும் பல கோரிக்கைகளை வலியுறுத்தியும் வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பினர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர் இந்த போராட்டத்தில் பொதுமக்களுக்கான பணியை மேலும் சிறப்பாக மேற்கொள்ள வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையில் உள்ள அனைத்து காலி பணியிடங்களையும் காலமுறை ஊதியத்தில் நிலைப்பட வேண்டும் ஒவ்வொரு வருடமும் ஜூலை ஒன்றாம் தேதியை வருவாய்த்துறை தினமாக அனுசரித்து அரசாணை வெளியிட வேண்டும் உள்ளிட்ட ஒன்பது அம்ச கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டது மேலும் உங்களோட ஸ்டாலின் திட்ட பணிகளை புறக்கணித்து நடைபெறும் இந்த ஆர்ப்பாட்டம் மாலை மூன்று மணி அளவில் தொடங்கி இரவு எட்டு முப்பது மணி வரை நடைபெற்றது மேலும் திருவாரூரில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் வாயிலில் நடைபெற்றது மேலும் நன்னிலம் வலங்கைமான் கூத்தாநல்லூர் குடவாசல் நீபாமங்கலம் திருத்துறைப்பூண்டி முத்துப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டம் முழுவதும் வட்டாட்சியர் அலுவலகங்களுக்கு முன்பாக நடைபெற்றது இந்த காத்திருப்பு போராட்டத்தில் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் விஜயானந்த் செயலாளர் கார்த்தி தட்சிணாமூர்த்தி மாநில ஒருங்கிணைப்பாளர் சோமசுந்தரம் மாநில பொருளாளர் மாவட்ட பொருளாளர் ஜெயக்குமார் மாவட்ட தலைவர் மகேஷ் கணேஷ் பால்ராஜ் கமலக்கண்ணன் உள்ளிட்ட வட்ட தலைவர் மற்றும் நிர்வாகிகள் ஏராளமாக கலந்து கொண்டுள்ளனர் ஒரு நிலத்தை அளப்பது என்பது சாதாரண விஷயம் இல்ல தேர்டு பல சட்ட சிக்கல்கள் இருக்கிறது ஒரு வாரிசு அடிப்படையிலான சான்று கொடுப்பதற்கு சில மனுக்களை முடியாது நாங்கள் உங்களுடைய முகாம்களை நீங்கள் அந்த பணி மக்களுக்கு போய் சேரும் மக்களுக்கு சேராம இந்த திட்டம் தேவையில்லை அதே மாதிரி இன்னைக்கு நிலவரித்துறை உள்ளிட்ட அந்த துறைகளில் எங்களுடைய வருவாய்த்துறையில் தனியார் முகத்தை போவதற்கான ஏற்பாடு துவங்கி இருக்கிறது அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் நாங்கள் அதை தடுப்பதற்கு எதற்கும் தயாராக இருக்கிறோம் வருவாய்த்துறையில் இருக்கக்கூடிய நாற்பத்தி இரண்டாயிரம் வருவாய்த்துறை ஊழியர்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறோம் ஒட்டுமொத்தமாக வருவாய்த்துறையை பூட்ட வேண்டிய அவசியம் வருமா அப்படிங்கிறதை தமிழ்நாடு அரசு தான் முடிவு செய்யணும் எங்களை உரிய மரியாதையோடு அழைத்து பேசி பிரச்சனைக்கு தீர்வு காணவில்லை என்று சொன்னால் எங்களுடைய ஒருங்கிணைப்பாளர்கள் உயர்மட்ட குழு கூடி கூடி அடுத்த கட்டமாக காலகட்ட வலியுறுத்த போராட்டம் உள்ளிட்டவை நாங்கள் செய்யக்கூடும் அப்படி செய்தால் தமிழகத்துல எதுவும் இயங்காது நாங்கள் இயங்கவில்லை என்று சொன்னால் அரசாங்கம் இயங்காது என்பதை தமிழக அரசுக்கும் தமிழக முதல்வருக்கும் தமிழக அரசில் இருக்கிற உயர் அதிகாரிகளுக்கும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம் வி சோமச்சந்திரன் மாநில உயர்மட்ட குழு உறுப்பினர் பராமரிப்பு